Hello all, welcome back to my YouTube channel. இன்றைக்கி சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு. எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாமே எல்லாருக்கும் நல்லதாகவே நடக்கணும்னு கடவுளாண்ட வேண்டிக்கிட்டு இந்த டேவை ஸ்டார்ட் பண்ணலாம். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டிலேருந்து ஒரு 8 o'clock போல் கிளம்பிட்டோம். ரொம்ப நாளாக பாப்பாவுக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது, அது இன்னும் செய்யவே இல்லை. அதை செய்கிறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். எங்கே போகிறோம்னா திருத்தணி முருகர் கோவிலுக்கு தான். பாப்பா பிறக்கும் போது கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருந்ததுனால எங்கள் அம்மா வீட்டில் வேண்டிக்கிட்டாங்க, பாப்பா நல்லா பிறக்கணும், பிறந்ததும் பாப்பா கூட்டிகிட்டு வந்து எடை போடுறோன்னு வேண்டிக்கிட்டோம். அதாவது துலாபாரம் சொல்லுவாங்க. எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டு ஸ்ட்ரைட்டாக அம்மா வீட்டுக்கு போயிட்டு அம்மா வீட்டிலேருந்து அம்மா அப்பா எல்லாரையும் கூட்டிகிட்டு டைரெக்டாக திருத்தணி வந்துட்டோம். என்னோட மாமனார் மாமியார் யாரும் வரலை. ஏன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேட்பீங்க. மாமாவுக்கு ஹை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறதுனால கூட அத்தை இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க வரலன்னு சொல்லிட்டாங்க. சரி, இன்னொரு நாள் பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் இருந்தோம். மாமா இப்படி இருக்காங்க அப்படின்ட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் போய் போட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதுனால இன்றைக்கே நாங்கள் பிளான் பண்ணிட்டு வந்துட்டோம். திருத்தணியில் அக்கா வீடு இருக்குது. அங்கே லஞ்சை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கோவிலுக்கு கிளம்பி வந்தோம். என் ஹஸ்பண்ட் கார் பார்க் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே நான், அப்பா, அக்கா எல்லாரும் பாப்பாவுக்கு மொட்டை போடுறதுக்காக போயிருந்தோம். ஏன்னா இன்னைக்கு சித்திரை 1 அப்படின்றதுனால ரொம்ப க்ரௌடாக இருந்தது. கார் பார்க் பண்ணுறது கூட இடம் இல்லை. ஸோ மொட்டை அடிக்கிற இடத்துல எவ்வளோ க்ரௌடாக இருக்குமோ அப்படின்ட்டு தான் நாங்கள் ஃபஸ்ட்டே வந்துட்டோம். ஆனால் மொட்டை போடுற இடத்துல நாங்கள் நினச்ச அளவுக்குலாம் இல்லை, காலியாக தான் இருந்தது. இதுவும் ரீசன் இவ்வளோ நாள் தள்ளி போனதுக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு மொட்டை குலதெய்வம் கோவிலில் போட்டுட்டு செகண்ட் மொட்டை கண்டிப்பாக முருகர் கோவிலில் தான் போடணும் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி மொட்டை போட்டாச்சு. மொட்டை போட்டுட்டு தான் எடை போடணும்னு சொல்லியிருந்தாங்க. அதான் ஃபஸ்ட்டு மொட்டை போட்டுட்டு அவளை ஃப்ரெஷ்ஷாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கோவிலுக்குள்ளேயே போயிருந்தோம். ஃபஸ்ட்டு மொட்டை போடும் போது ரொம்ப அழுது அட்டகாசம் பண்ணிட்டான். அது எல்லாருக்குமே தெரியும். இது செகண்ட் மொட்டைக்கும் இதே மாதிரி தான் பண்ணுவான் தான் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். ஆனால் அந்தளவுக்கு இல்லாமல் ரொம்ப சமத்தாவே மொட்டை போட்டுக்கிட்டா. என் ஹஸ்பண்ட் கார் பார்க் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளேயே மொட்டையே போட்டு முடிச்சிட்டாங்க. அவருக்கே அதிசயமாக இருந்தது, பாப்பா எப்படி தான் மொட்டை போட்டுக்கிட்டா, அழாமல் போட்டுக்கிட்டாளா அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் எடுத்த வீடியோ தான் அவருக்கு காட்டும் போது தான் அவருக்கே அதிசயமாக இருந்தது. வீட்டிலேருந்து நாங்கள் 8 o'clock கிளம்பியிருந்தாலும் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்கே எங்களுக்கு 10 o'clock ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அக்கா வீட்டுக்கு கரெக்டாக நாங்கள் 12 o'clock reach ஆனோம். 12, 1:30 ராவு காலம் அப்படின்ட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சே போகலாம் அப்படின்ட்டு தான் அங்கேயே லஞ்செல்லாம் முடிச்சுட்டு கிளம்புனோம். ஃபைனலாக பாப்பாவுக்கு மொட்டையெல்லாம் போட்டுட்டு அவளை ஃப்ரெஷ்ஷப் ஆக்கிட்டு அதுக்கப்புறமா சந்தனம்லாம் பூசியாச்சு. பாப்பாவுக்கு மொட்டை போடுற இடத்துல நான், அக்கா, அப்பா, என் ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் அக்கா பசங்க, மாமான்ட்டு இவங்க மட்டும்தான் இருந்தோம். மற்றவங்க எல்லாருமே கோவில்கிட்டேயே இருக்க சொல்லிட்டோம். ஏன்னா இங்கே ரொம்ப வெயிலாக இருந்தது. பாப்பா போட்டிருக்க இந்த ட்ரெஸ்ஸு எங்கள் அக்கா பாப்பா காது குத்தும் போது வச்சுருந்தாங்க. ஆனால் நாங்கள் போடவே இல்லை. ஏன்னா காது குத்துற ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே கொஞ்ச நேரத்திலே பாப்பா தூங்கிட்டா. அதனால எல்லா ட்ரெஸ்ஸும் போட்டெல்லாம் ஃபோட்டோஸே எடுக்கலை, அப்படியே தான் வச்சுருந்தோம். இன்றைக்கி போடலாம் அப்படின்ட்டு தான் இந்த ட்ரெஸ்ஸை இன்றைக்கி போட்டாச்சு. வெயிலாக இருக்குது, அதனால் இந்த ட்ரெஸ்ஸு வியர் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு தான் அம்மா சொல்லியிருந்தாங்க.
ஆனால் அந்த அளவுக்கு இந்த ட்ரெஸ் இல்லை, ரொம்ப சாஃப்டாக தான் இருந்தது. ஸோ அதனாலே வியர் பண்ணிட்டோம். இன்கேஸ் அவளுக்கு ஹர்ட்டிங்காக இருந்ததுன்னா வேறு ட்ரெஸ் மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டோம். பாப்பாவுக்கு மொட்டைலாம் போட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. சரியான வெயிலாக இருந்தாலுமே மலை மேலே அப்படின்றதுனால நல்ல காற்று, அதனால எனக்கு ரொம்ப வெயிலாக இருக்க மாதிரி ஃபீலே ஆகலை. ரொம்ப ஜாலியாக இருந்தது. அதுவும் ஃபேமிலி ட்ரிப்பு மாதிரி இருந்தது. ஒரு வேண்டுதலுக்காக போன மாதிரியே இல்லை. பிஃபோர் மேரேஜ் ஃபேமிலி கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியல. ஏன்னா பாப்பா பிறந்ததுக்கப்புறமா ஒரு நாள் கூட நான் வெளியே போய் ஸ்டே பண்ணதே கிடையாது. இன்றைக்கி தான் ரொம்ப நாளைக்கு அப்புறமா எல்லாரு கூடயும் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருந்தது. எங்களுக்கு மேரேஜ் ஆகி ஃபஸ்ட்டு நாங்கள் லாங் ட்ரிப் மாதிரி வந்தது அப்படின்னா திருத்தணிக்கு தான், முருகர் கோவிலுக்கு தான் வந்திருந்தோம். எல்லாரும் மேரேஜ் முடிஞ்ச உடனே ஹனிமூன் போவாங்க. நாங்கள் ஹனிமூனே போகலை, ஏன்னா கோவிட். ஸோ அதனால் வெளியவே போக முடியல. நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஜாலியாக ஆஃபீஸு, வீடு, நிறைய ஷாப்பிங் அந்த மாதிரி போயிட்டு இருந்தேன். ஆஃப்டர் மேரேஜ் அதுவும் இந்த கோவிட்னால வெளியவே போக முடியாமல் இருந்தது. அதனால எனக்கு ஒரு லாங் ட்ரிப் மாதிரி அட்லீஸ்ட் கோவிலுக்காச்சும் கூட்டிகிட்டு போக சொல்லி என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டிருந்தேன். அவங்களும் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அதனால் ஃபஸ்ட்டு நாங்கள் வந்த கோவில் என்னால் மறக்கவே முடியாது. பிஃபோர் மேரேஜ் எங்கள் ஃபேமிலியோட அடிக்கடி நாங்கள் திருத்தணி கோவிலுக்கு வந்திருக்கோம். அதுவும் எங்களுக்கு காவடி எடுக்கிற பழக்கம் இருக்கிறதுனால ஆடி மாதம் அப்படின்னாலே அப்பா வந்துடுவாங்க. சின்ன வயசில் அப்பா கூட நான் தங்கச்சியெல்லாம் வந்திருக்கோம். சின்ன வயசில் அம்மா விட அப்பா கூட வெளியே போனோன்னா நிறைய ஏமாற்றி வாங்கிடுவோம். அவரும் வாங்கி கொடுத்துருவாரு. அம்மா அதெல்லாம் அதிகமாக வாங்கி தர மாட்டாங்க. அதனாலே அப்பா காவடி எடுத்துன்னு கிளம்புனாருனாவே நானும் தங்கச்சி கிளம்பிடுவோம். ஒரு ஏஜுக்கு அப்புறமா எங்களுக்கே போகவே இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா அவ்வளோ க்ரௌடு, போயிட்டு வந்தால் டயர்டு இதெல்லாம் இருக்கும் அப்படின்றதுனால நாங்கள் போகிறத விட்டுட்டோம். பாப்பாவுக்கு மொட்டையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு சாமி பார்க்கறதுக்காக லைனில் நின்றுட்டு இருந்தோம். ஸோ 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு எங்களுக்கு சாமி பார்க்குறதுக்கு. ரொம்ப க்ரௌடாக இருந்தது. ஆனால் ரொம்ப நேரம் லைனில் நிற்கிற மாதிரி எங்களுக்கு ஃபீலே இல்லை. ஏன்னா மூவிங்லேயே தான் இருந்தது. அப்பா, தங்கச்சி, குட்டி பசங்க எல்லாருமே கொஞ்சம் முன்னாடி போயிட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் பின்னாடி தான் வந்துட்டு இருந்தோம். ஏன்னா ஃபஸ்ட்டே அவங்கள லைனில் நிற்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் நின்றுட்டு வந்தோம். இங்கே 2 லைன் இருந்தது. ஒன்று ஃப்ரீ தரிசனம், இன்னொன்று விஐபி தரிசனம். விஐபி தரிசனத்துக்கு பர் ஹெட்டுக்கு 100 ருபீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கும் இதுக்கும் பெரிய டிஃபரே இல்லை. ஃப்ரீ தரிசனத்துக்கும் விஐபி தரிசனத்துக்கும் ஒரே டிஃப்ரெண்ட் தான். அவங்க கொஞ்சம் முன்னாடி பார்க்குறாங்க சாமியை, நாங்கள் கொஞ்சம் தள்ளி பார்க்குறோம், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நாங்கள் அதை தான் சூஸ் பண்ணலான்னு இருந்தோம். ஆனால் எங்கள் அக்கா தான் வேண்டாம், அந்த லைனை விட இதுதான் ரொம்ப ஸ்பீடாக மூவ் ஆகும், அதனால் நம்ம இதுலேயே போகலாம் அப்படின்ட்டு அவங்க தான் சொன்னாங்க. ஏன்னா அதே ஏரியாவில் இருக்கிறதுனால அவங்களுக்கும் ஐடியா இருக்கும் அப்படின்ட்டு நாங்களும் விட்டுட்டோம். சாமி பார்க்குறதுக்கு முன்னாடியே துலாபாரம் வச்சுருந்தாங்க. அதனால் ஃபஸ்ட்டு எடை போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் சாமி பார்க்க போயிருந்தோம். ஃபஸ்ட்டு அவள் ஊஞ்சல் நினச்சிட்டு தான் உட்காந்தா. அதுக்கப்புறமா அவளுக்கு பயம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் இறங்கிட்டான். வீட்டில் இருந்தே பாப்பா வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி காயின்ஸ் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. பூஜைலாம் பண்ணிட்டு தான் அம்மா அப்பா எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ பாப்பாக்கும் துலாபாரம் போட்டு முடிச்சுட்டு சாமியை நல்லா தரிசனம் பண்ணிட்டு ரிட்டர்ன் ஆயிடாச்சு. ரொம்ப க்ரௌடாக இருந்தது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவள் கோஆப்ரேட் பண்ணலை. ஸோ சரியாக என்னால் ஃபுல்லாக எடுக்க முடியலை. சாமி பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்துட்டு எங்கேயாச்சும் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி உட்காரலான்னு பார்த்தோன்னா சரியான வெயில், எங்கேயுமே உட்கார முடியலை. குட்டி பசங்களை தூக்கின்னு தான் நாங்கள் வந்துட்டு இருந்தோம். அவங்க ஒரே ஆளை கீழே இறக்கி விட சொல்லி. ஆனால் ரொம்ப ஹாட்டாக இருந்தது. காலை கொஞ்ச நேரம் எங்களாலே வச்சு நடக்க முடியல.
ஆனால் இந்த மாதிரி மேட் போட்டு வச்சுருந்தாங்க. பாதி தூரத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் இந்த மேட்டை பார்த்தோம். ஸோ இந்த மேட்டு மேலேயே நடக்க வச்சு கூட்டிகிட்டு வந்தாச்சு. இதில் தண்ணி அடித்து ரொம்ப சில்லுன்னு வச்சுருந்தாங்க. ரொம்ப ஈஸியாக இருந்தது குழந்தைங்களுக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் மண்டபம் இருந்தது. அந்த மண்டபத்தாண்ட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலான்ட்டு எல்லாருமே உட்காந்துட்டோம். நாங்கள்லாம் மட்டும் அக்கா வீட்லேயே லஞ்சு சாப்பிட்டுட்டோம் கோவிலுக்கு வந்தோம். ஆனால் குழந்தைங்களுக்கு மட்டும் பாக்ஸில் எடுத்துகிட்டு வந்துட்டோம். கோவில்கிட்ட கொடுத்துடலாம், ஏன்னா ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அதனால சாமி பார்க்க லைனில் நின்றுட்டு இருக்கும் போதே பாப்பாவுக்கு ஃபுட்டை கொடுத்துட்டேன். நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும், நான் ஃபுட்டை கொடுத்துட்டே தான் மூவ் ஆகிட்டு இருப்பேன். அதுவும் இந்த ரெண்டு குட்டீஸும் ஒரே டைமில் இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. நல்ல வேளை நாங்கள் ரெண்டு பேருமே அன்எக்ஸ்பெக்டடாக தனித்தனியாக லைனில் நின்னதுனால ரெண்டு குட்டீஸ்க்குமே ஃபுட்டை கொடுத்துட்டோம். பசங்களை சாப்பிட வைக்கிறது தான் பெரிய டாஸ்கே. இவங்க என்னோட ஃபர்ஸ்ட் தங்கச்சி. எந்த வீடியோ எடுத்தாலுமே அவங்க ஹாய் சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. எல்லாரும் ஒவ்வொரு சைடு போயிட்டு அவங்கவுங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவ என்னோட அக்கா பொண்ணு. இவ மருதாணி வேணும்னு கேட்டிருந்தா. அதுவும் இந்த அச்சில் வைக்கிறது அவளுக்கு ரொம்ப பிடிக்குமா. எனக்கும் இது ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல திருவிழாக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு கையிலும் வச்சுட்டு வந்துடுவேன். பர்டிகுலராக இது எதுக்காக வைப்பேன்னா, இதோட ஸ்மெல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் வச்சுட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறமா அதோட கெமிக்கல்ஸ் பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டு அது கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அப்படியே தோல் உரிகிற மாதிரி உறிஞ்சிடும். அதனால் நான் வைக்கிறதையே விட்டுட்டேன். என் அக்கா பொண்ணுக்குமே நான் இதை பற்றி சொன்னேன். ஆனால் அவள் அக்செப்ட் பண்ணிக்கல, வேணும்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிட்டா. சரி ஓகே, இன்னைக்கு ஒரு நாள் வச்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு விட்டுட்டோம். எல்லாரும் அவங்கவுங்களுக்கு தேவையானதை வாங்கிட்டு இங்கே வந்து அசம்பிள் ஆகிட்டோம். பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க. என் ஹஸ்பண்டோ கார் எடுத்துகிட்டு வர்றதுக்காக போயிட்டாங்க. ஸோ அவங்க எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா எல்லாரும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அவங்க கார் எடுத்து ரிட்டர்ன் வர்றதுக்கே 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ க்ரௌடு. கோவிலாண்டேருந்து வீட்டுக்கு கிளம்புறதுக்கே எங்களுக்கு 5:30 ஆயிடுச்சு. எல்லாரும் ஒரே கார்லேயே போயிட்டோம். 5 பேர் போகிற காரில் 8 பேர் போகிற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ ஃபன்னாக இருந்தது எங்களுக்கு எல்லாருக்குமே. யாரடி நீ மோகினி மூவி தான் ஞாபகத்துக்கு வந்தது. அக்கா வீடு பக்கத்துலேயே அப்படின்றதுனால அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டோம். ஃபைனலாக எல்லாரையும் ட்ராப் பண்ணிட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டோம். இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. Hope you all enjoyed. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Tata, bye bye.